தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் வாசிப்பது அவினிஸ் ஜோன்சன் செய்தியாத்திரியர் எம்டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த ராஜபக்ஷ அநுர அரசில் ராஜபக்ஷகளுக்கு தொடரும் பரிதாப நிலை மட்டக்களப்பில் நேற்று நள்ளிரவு பரபரப்பு புதைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள் ரவைகள் மீட்பு கோழி முட்டைகளை கழுவினால் பெரும் ஆபத்து இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை கேகானையில் இன்று அதிகாலை பஸ் கோர விபத்து நாற்பத்தி ஓரு பேர் வைத்தியசாலையில் நீதிமன்றில் இருந்து திரும்பியவரை கத்தி முனையில் கடத்திய கும்பல் மன்னாரில் பயங்கரம் கொழும்பில் ரயில் பெட்டியை சுத்தம் செய்த பணியாளர்களுக்கு காத்திருந்த ஆதர்ச்சி போர் விமானத்தை வாங்க மாட்டோம் அமெரிக்காவுக்கு இந்தியா பதிலடி ரஷ்ய எல்லையில் நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த ட்ரம்ப் உத்தரவு எம்முடன் விளையாட வேண்டாம் என எச்சரிக்கை உள்நாட்டு செய்திகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொது ஜன காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் ද ඒවගේම තමයි රටේ දේශපානික වශයෙන් රාජනායකෙට අනුම සැඟ දෙනාතිි පොත්තුම ඇතුළුව. ගන්න තීන්දු තීරණ යෙනවා ඒවගේම ඒ තීන්දු දීරණ ගන්න තීන්දු තීරණවල යම් කාල පච්චේදයක් ැනකම් බලපෑ ඇැතිවෙන්න පුළන් ීදු ීරණ තිෙන ට ද මහින්ද රාජපක්ෂ, කරිත්ත උතිෝගපුූර් இல்லத்தில் බලக்கட்டாයமாக அல்லாமல் அரசியළமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ள. இருப்பினும் பாராணுமன்றத்தில் සமர்පக்கப்பட்ட புදිය සட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டட்டு සட்டமாக மாற பிறகு அவர் இல்லத்தை விட்டுවෙ வெளியேற தயாராக இருக்கின்றார் ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவி காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம் இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயமாகும் தற்போதைய ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாள்வார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு இதற்கான பாதுகாப்பு அவர்கள் பதவிக்காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதற்காக அரசியலமைப்பால் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று மற்றும் ரவைகள் மெகசீன் என்பவற்றை விசேட படையினர் மீட்டு ஒப்படைத்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியாந்த பண்டார தெரிவித்தார் குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள ஒன்றில் புதிதாக வீடு கட்டுமான பணி இடம்பெற்று வருகின்ற நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு பத்து மணி அளவில் அங்கு மலசல கூடத்திற்கு புலி அமைப்பதற்கான நிலத்தை தோண்டும் போது புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொலிதீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் துப்பாக்கி இருப்பதை கண்டு விசேட படையினருக்கு அறிவித்தனர் இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட அதிரடி படையினர் டி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஐம்பது துப்பாக்கி ரவைகள் இரண்டு மெகசீன்களையும் நேற்றிரவு மீட்டுள்ளனர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது நுகர்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது முட்டைகளை கழுவுவதன் ஊடாக முட்டையின் மேற்பரப்பில் உள்ள கிருமிகள் முட்டைக்குள் செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் புலின ரணசிங்க தெரிவித்தார் இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள புலின ரணசிங்க முட்டை ஓடு என்பது முழுமையாக மூடப்பட்ட ஒன்றல்ல இது மிக நுண்ணிய துளைகளை கொண்டுள்ளது எனவே முட்டைகளை கழுவும் போது மேற்பரப்பில் உள்ள அழுக்கு தூசி மற்றும் விலங்குகளின் மலம் தண்ணீரில் கரைந்து முட்டையின் உள்ளே செல்லும் முட்டையின் உள்ளே புரதம் நிறைந்துள்ளது நுண்ணுயிரிகள் நுழைந்தால் அவை விரைவாக வளர்ந்து நச்சு நிலைமைகளை ஏற்படுத்தும் எனவே பின் முட்டைகளை சமைக்கும் போது கழுவ வேண்டும் என்பதல்ல கழுவிய முட்டைகள் சந்தையில் பொதி செய்யப்படுவதில்லை என்று நினைக்கிறேன் முட்டை உற்பத்தி செயல்முறையின் போது அழுக்கு தூசி மற்றும் மலம் மாசுபடுவதை கட்டுப்படுத்த நல்ல தரமான முகாமைத்துவ முறைகளை பின்பற்றி உற்பத்தி செய்யப்படும் முட்டைகள் உள்ளன உலகில் சாதாரணமாக முட்டைகளை சுத்தப்படுத்தும் செயற்பாடுகளை இயந்திரங்களின் ஊடாகவே மேற்கொள்வது வழக்கம் அவைகள் கழுவி சுத்தப்படுத்தப்படுவதில்லை என்றார் கேகாலை அபிசாவலை வீதியின் விட்டு தெம்பிலியான பகுதியில் பேருந்து விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது குறித்த விபத்தானது இன்று அதிகாலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது விபத்தின் போது பேருந்தில் நாற்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளதாகவும் இவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக அபிசாவலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் தெரணிய கலையில் இருந்து அபிசாவலை கைத்தொழில் பேட்டைக்கு பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிய வந்துள்ளது விபத்துக்கான காரணம் குறித்து தெஹியோவிட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் கட்டாஸ்பத்திரி பகுதியில் நேற்று முன்தினம் மாலை மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு சென்று தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவர் கூறிய ஆயுதங்களுடன் கடத்தப்பட்ட சம்பவம் உள்ளூர் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது இச்சம்பவம் தொடர்பான காணொலி ஆதாரமும் வெளியாகியுள்ளது 아유 <laughs> <laughs> தலைமன்னார் பகுதியை சேர்ந்த ஒருவர் நேற்று முன்தினம் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் பங்கேற்று மாலை தனியார் பேருந்தில் நோக்கி பயணித்தார் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் கட்டாஸ்பத்திரி பகுதியில் ஒரு குழுவினர் பேருந்தை வழிமறித்து கூறிய ஆயுதங்களால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்திலிருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்தி முனையில் கடத்தி சென்றனர் பின்னர் கடத்தப்பட்ட நபரை நடுக்குடா காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்கிய பின்னர் விடுவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த கடத்தலில் கட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வரும் குழு ஈடுபட்டதாக கூறப்படுகிறது கட்டாஸ்பத்திரி பகுதியில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பாக பேசாலை போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் அசம்பந்தமாக செயல்படுவதாகவும் உள்ளூர் மக்கள் குற்ற சாட்டியுள்ளனர். இது பிரதேசத்தில் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது மாத்தை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ரயில் எண் எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பது ஆறின் மூன்றாம் வகுப்பு பெட்டியின் கழிப்பறையில் நேற்று பெண் சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது உயிரிழந்த சிசுவின் வயது சுமார் மூன்று நாட்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது நேற்று காலை புத்தளத்திலிருந்து கல்கிசைக்கு வந்த ரயில் எண் எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பது ஆறு பயணத்தை முடித்து மாலிகாவத்தை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது ரயிலை சுத்தம் செய்ய சென்ற தொழிலாளர்கள் குழு மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசுவதை கவனித்து சோதனை செய்த போது கழிப்பறையில் ஒரு பையில் சுற்றப்பட்டிருந்த பெண் சிசுவின் சடலத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர் தொழிலாளர்கள் உடனடியாக தெமட்டகோட போலீசாருக்கு தகவல் அளித்தனர் போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணைகளை மேற்கொண்டதில் சிசுவின் வயது மூன்று நாட்கள் எனவும் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னும் இருப்பதையும் கண்டறிந்தனர் இதனால் இந்த பிரசவம் வைத்தியசாலையில் நடைபெறவில்லை என போலீசார் சந்தேகிக்கின்றனர் சிசு வைக்கப்பட்டிருந்த பை டியூட்டி ஃப்ரீ பை என போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது பையில் உள்ள கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து அது துபாயை சேர்ந்தது என்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர் அளுத்கம நீதவான் நேற்று மதியம் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து சிசுவின் உடலையும் ரயில் பெட்டியையும் ஆய்வு செய்தார் பின்னர் உடல் பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டது விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் வடக்கு வடமத்திய ஊபா கிழக்கு மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் இருந்து அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது அத்துடன் இந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லி மீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் மேல் மாகாணத்திலும் காலி மாத்திரை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அத்திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது இருபத்து ஐந்து வீத வரி விதிக்கப்பட்ட பிறகு அமெரிக்கா தயாரித்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வாங்க வேண்டாம் என்று இந்தியா முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளது ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் ராணுவ தளவாடங்களை வாங்கினால் இந்தியா மீது இருபத்தி ஐந்து வீத வரி கூடுதல் அபராதம் விதித்து டொனால்ட் டிரம்ப் எடுத்த முடிவை தொடர்ந்து அமெரிக்காவின் ஆறாவது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்கப் போவதில்லை என்று இந்தியா அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது அமெரிக்க ஜனாதிபதி எஃப் தேர்ட்டி போர் விமான விற்பனையை இந்திய அமெரிக்க ஒத்துழைப்புக்கான முக்கிய அடிப்படையாக முன்வைத்தார் மேலும் பிப்ரவரியில் அமெரிக்காவுக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை அதை வாங்குமாறு வலியுறுத்தினார் எஃப் தேர்ட்டி போர் விமானத்தை நிராகரிப்பதற்கு தொழில்நுட்ப காரணங்களும் உள்ளன இது குறித்து பாதுகாப்பு நிபுணர் கர்னல் சஞ்சித் சிரோஹி கூறுகையில் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள் குறிப்பாக அமெரிக்க விமானப்படை

மிகவும் மலிவானது அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானம் கிட்டத்தட்ட செலவாகும் அதன் பிறகு பெரும்பாலான நாடுகள் எச்சரிக்கையாக இருந்தன அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானத்தின் பராமரிப்பு செலவு மிக அதிகம் எஃப் தேர்ட்டி வாழ்நாளில் இந்தியாவிற்கு ஒன்று தசம் ஐந்து ட்ரில்லியன் டாலர் செலவாகும் வாஷிங்டன் இந்தியாவிற்கு விமானத்தை தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப அறிவையோ அல்லது உரிமத்தையோ வழங்காது ஏனெனில் அது அதன் கொள்கைகளுக்கு எதிரானது மறுபுறம் ரஷ்யா தொழில்நுட்பத்தையும் உற்பத்திக்கான உரிமத்தையும் உடனடியாக மாற்றக்கூடும் அமெரிக்காவில் அரசாங்கம் மாறிய பிறகு வாஷிங்டன் உதிரி பாகங்களை வழங்க மறுக்கக்கூடும் இதனால் அதன் பாதுகாப்பு தயார் நிலை மிகவும் மோசமான நிலைமைகளுக்கு தள்ளப்படலாம் என்றார் வெளியீட்டு செய்திகள் ரஷ்ய எல்லையில் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன டொனால்டு டிரம்ப் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் முயற்சிகள் பலனளிக்காததால் ரஷ்யா மீது பொருளாதார தடையை அமெரிக்க அரசு விதித்து வருவதுடன் ரஷ்யாவிடம் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றது டிரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடம் இருந்து அதே கச்சா எண்ணை கொள்முதல் செய்யும் காரணத்தால் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார் மேலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரங்கள் என்று டிரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணை தலைவரும் முன்னாள் அதிபருமான திமித்ரி மெட்வடே ட்ரம்ப் பதிலடித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் அந்த பதிவில் ரஷ்யாவுக்கு ஐம்பது நாட்கள் பத்து நாட்கள் என கெடு விதிக்கும் விளையாட்டை ட்ரம்ப் கொண்டிருக்கிறார் அவர் இரண்டு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் ரஷ்யா இஸ்ரேலோ ஈரானோ கிடையாது ஒவ்வொரு இறுதி எச்சரிக்கையும் ஒரு அச்சுறுத்தலாகும் போரை முன்னோக்கி எடுத்து செல்லும் ரஷ்யா உக்ரைன் இடையே அல்ல அவரது சொந்த நாட்டுடன் என குறிப்பிட்டுள்ளார் அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் டிரம்ப் வெளியிட்ட பதிவில் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சில் துணை தலைவருமான திமித்ரி மெட்வடேயின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பொருத்தமான பகுதிகளில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன் வார்த்தை மிகவும் முக்கியமானவை அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என தெரிவித்தார் எனினும் எந்த பகுதிக்கு நீர்மூழ்கி கப்பல் அனுப்பப்பட்டுள்ளது அவை அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய கப்பல்களா என்பது குறித்து ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது